இன்னைக்கு நாம kanchipuramத்துல இருக்கிற சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்னால தமிழகத்தில் கட்டப்பட்ட முதல் கற்கோவிலாகவும் ராமர் வழிபட்டதாகவும் சொல்லப்படுற தூங்கானை மட வடிவத்தில் இருக்கிற வித்ய வினீத பல்லவ பரமேஸ்வரம் திருக்கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோவில் கிபி ஏழாம் நூற்றாண்டுல பல்லவ மன்னனான முதலாம் பரமேஸ்வரவர்ம பல்லவனால் தூங்கானை மாட வடிவில கட்டப்பட்டிருக்கு. அதாவது ஒரு யானை படுத்திருந்தா எந்த பிம்பம்லாம் இருக்குமோ அந்த மாதிரியான தோட்டத்துல இந்த கோவில் கட்டியிருக்காங்க. இந்த கோவில் தான் தமிழகத்திலே கட்டப்பட்ட முதல் தூங்கானை மாட கோவில்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற சிவலிங்கத்தின் பீடம் சதுர வடிவில் இருக்கு. மண்டப தூண்கள்ல பல்வேறு கல்வெட்டுப்பட்டிருக்கு. மேற்கு நோக்கி அமைந்திருக்கிற இந்த கோவில்ல தினமும் மாலை வேளைகள்ல சூரியன் மறையும் போது சூரிய கதிர்கள் லிங்கத்தின் மீது படுற மாதிரி கோவில் கட்டியிருக்காங்க. இந்த கோவிலோட தலைமரம் வில்வ மரம்னு சொல்றாங்க. தமிழகத்தின் கற்கோவில்கள்ல கட்டுமான கலைக்கு முன்னுதாரணமா இருக்கக்கூடிய இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா kanchipuramத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கூரம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கு. பல்லவ மன்னர்களான பரமேஸ்வரவர்மன், ராஜசிம்மன், நந்திவர்மன், நிருபதுங்கன் போன்ற அரசர்கள் இவ்வூரின் மீது ஈடுபாடு செலுத்திருக்காங்க. நீங்க இந்த கோவிலுக்கு ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது வரைக்கும் போகலன்னா கண்டிப்பா ஒரு முறை போயிட்டு பாருங்க.